இந்த காணொளி வழியாய் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா மேலச்சத்திர கிராமத்தில் ஒரு திருச்சபை நடத்தி கொண்டிருந்த பாஸ்டர் பொன்ராஜ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் தன் சொந்த பட்டா இடத்துல சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த 9/11/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்து முன்னணியை சார்ந்த ஒரு சில சமூக விரோதிகள் திருச்சபைக்குள் அத்துமீறி நுழைந்து ஆராதனை நடத்தக்கூடாது என்று சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அவர் கடந்த 10 வருஷமா அந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது கிறிஸ்துவ முன்னணியை சார்ந்த நிர்வாகிகள் இதை குறித்து ஏற்கனவே காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இப்பொழுது எங்கள் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் புகார் அளிக்கும்படி எங்கள் நிர்வாகிகளை அனுப்பியிருக்கிறோம். நான் அங்கே இருக்கிற புகழ் என்கிற எஸ்ஐ உதவி ஆய்வாளரை அழைத்து இந்த காரியத்தை குறித்து பேசும்பொழுது அவர் முதல்ல கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க சபை நடத்துறதுக்கு வாங்கின அனுமதி கடிதத்தெல்லாம் கொண்டுகிட்டு காவல் நிலையத்துக்கு வாங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், இது நான் வருவாய்த்துறையினுடைய சம்பந்தப்பட்ட காரியம், இதை நாங்கள் பேசிக்கொள்கிறோம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், இன்னைக்கு எங்களை அனுமதி வாங்கி சபையை நடத்துங்கன்னு சொல்றீங்க, இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமா, இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்து கோயில்களுக்கும் இது பொருந்துமா? ஏன் இது கிறிஸ்தவர்களை மட்டும் நீங்க அனுமதி பெற்று தான் சபையை நடத்தணும் அப்படின்ற காரியத்தை ஏன் முன் வைக்கிறீங்க? இது அப்படின்னா எல்லாருக்கும் அதை பொதுவாக்கி இந்து கோயில்கள் எத்தனை கோயில்கள் இன்னைக்கு அனுமதி பெற்று நடக்குது. It's a democratic country. இது வந்து ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு. இங்க எல்லாருக்கும் தங்கள் விரும்பின மதத்தை வழிபடுவதற்கு உரிமை உண்டு. ஏன் கிறிஸ்தவர்களை மாத்திரம் முடக்குறீங்க? ஏன் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அனுமதி வேண்டும்? கிறிஸ்தவர்களுடைய மத வழிபாட்டுக்கும் மத சுதந்திரத்துக்கும் ஏன் இந்த நாடு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பெரிய முட்டுக்கட்டை போடப்படுகிறது? இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். இப்படியே போயிட்டு இருந்தா இன்னைக்கு மத சுதந்திரம் முடக்கப்பட்டு நாட்டில் இந்த தமிழ் நாடு கூட வேணாம், தமிழ்நாட்டிலே வாழ முடியாத ஒரு இடத்துக்கு கிறிஸ்தவர்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கு. இதற்கு உடனடியாக அரசாங்கம், சிறுபான்மை நலத்துறை, சிறுபான்மை ஆணையம், மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு உடனடியாக பாஸ்டர் பொன்ராஜ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வு காணும்படியாய் உங்களை அன்போடு நான் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தயவு கூர்ந்து இந்த காணொலியை பார்க்கிற யாவரும், விசேஷமாய் மாவட்ட ஆட்சியர், சிறுபான்மை நல ஆணைய தலைவர், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர், இதில் உங்கள் கவனத்தை செலுத்தி அதை அநீதி இழைக்கப்பட்டிருக்கிற பாஸ்டர் பொன்ராஜ் அவர்களுக்கு நீதியை பெற்றுத்தரும்படி, அவருக்கு உதவி செய்யும்படி எங்கள் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக நான் ரொம்ப தாழ்மையாக கேட்கிறேன். அந்த அருமையான பாஸ்டருக்கு, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அந்த ஊழியக்காரருக்கு உங்கள் உதவிக்கரத்தை நீட்டவும்.